ஆ ஆ ஆ இன்னைக்கு ஒரு பிடி. அதை என்ன காட்டாதீங்கப்பா. நான் தான் மாஸ்டர். என்ன பேரா? அஸ்லாம் பாய்.
டேனியலா, டேனியலா, டேனியல்,
அஸ்லாம் பாய் வந்துட்டேன். சரிங்களா? இதான் வெங்காயம்.
நீங்க வேற
யாருக்கு தெரியாது, எனக்கு மட்டும் தான் தெரியும்.
சொல்லு பாய்.
இஞ்சி பூண்டு போட போறோம். இங்கே சொல்றேன்.
போடு பாய்.
மங்கள மங்கள
சரி, நீ சொல்லு, நீ சொல்லி போடு.
இஞ்சி பூண்டை.
மங்கள இஞ்சில இருந்து ஆரம்பிக்கிறோம்.
இஞ்சி பூண்டு.
ஓ, அந்த
ஏய் சாதியா போடவே தெரியல, போயிட்டு அப்படி இறச்சி விட்டான் பாரு.
பாத்துலாம்
கொஞ்சம் தானே வந்துச்சு. மங்கள மஞ்சள் இருந்து ஆரம்பிக்கிறோம். இல்ல மஞ்சள் இஞ்சி.
அதுக்கப்புறம் மிளகா தூளா?
இது
பாய் பா, நூல் பாய் அங்க பா.
எங்க போயிட்டான் அவன்?
தக்காளி, கொத்தமல்லி, உப்பு, மிளகாத்தூள், தயிர், இது மொத்தத்தையும் போட போறோம். வாங்க.
ஐயோ, நீ எல்லாம் ஊத்தினே போற.
சாரிங்க, தண்ணிங்க. கொத்தமல்லி, கொத்தமல்லி, புதினா போடலாமா?
தக்காளி, வெங்காயம், உருளைக்கிழங்கு, உருளைக்கிழங்கு, சாரி உருளைக்கிழங்குல இஞ்சி பூண்டு.
ஐயோ, உருளைக்கிழங்கு.
என்னது அது?
கலப்பா கலப்பா அஸ்லாம் பாய் கலப்பா. தக்காளி.
சேர்ந்து எல்லாம் புளியோதரை ஆக்கிட்டு இருந்தாங்க.
ஆ
பிரியாணிக்கு என்னதான் பிரியாணி போட்டு செஞ்சாலும் கடைசியில கிடைச்சது புளியோதரை தான்.
அடிப்பா ஃபுல்லா இது.
எங்க
அங்க ஊர்ல தானியெல்லாம்
ஊட்டிவிடியா?
கலக்கு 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 கலக்கு.
ஊட்டிவிடியா?
புதினா, கொத்தமல்லி வாங்க போடலாம்.
யாரு வீட்டாண்ட மூணாம் மாசத்துக்கு தாத்தா
நல்லா
நல்லா இருந்துச்சு. அவர் வச்சு செஞ்சிருந்தா சூப்பரா இருந்திருக்கும்.
நல்லா இருந்துச்சு. ஹலோ கைஸ், இப்போ நம்ம செய்ய போறது வந்து டம் பிரியாணி. டம் பிரியாணி செய்ய போறது.
அதே மாதிரியே செஞ்சிடலாம்.
போதா?
கோபி
எலும்புந்தா குடுமா, எலும்புந்தா குடு. அது வேணாக்குது அப்போ.
எலும்பு இல்ல.
காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கறி போட போறோம், வாங்க.
இப்படி வா, இப்படி வா.
போடுறன்ட்டு கீழே போட்டு போறீங்க.
ஏறா.
எதுவுமே இல்ல தான் இதை கூட.
வை வை.
இதை விட்டுரு.
ஆ
இஞ்சி பூண்டு இல்லாம நீ எப்படி
போடு, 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 போடு. ஆ கலக்கு கலக்கு.
கண்ணு எங்க பேர?
கரண்டி கூறாங்க வச்சு சாப்பிடுங்கிற.
ஏன் நச்சுங்கிற?
வெயிட்டு ஃபுல்லு, வெயிட்டு ஃபுல்லா இல்ல, வெயிட். அரிசி போட போறோம்.
அம்மா எடுக்கிறது 5 பேர் தான், நானும் 5 பேர்.
தண்ணி அகத்துங்க.
ஆனா அம்மா சைஸ் மட்டும் ஏன் பத்த மாட்டேங்குது? ரெண்டு பேருக்கும் 5 தான்.
கலர்லாம் அதிலே போட்டுருதா?
ஒரே மாதிரி வருது. கீழ்ல வந்து பெருசு சின்னதா வருது. குட்டியோண்டு இருக்குது, எனக்கு பத்த மாட்டேங்குது.
கோட்டமா நல்லா இருந்துங்க.
ம்.
அதான் எறான்னு தான் சொன்னேன்.
நீ தான் கொட்டியாச்சு தப்பா.
ஏதுடா அது பண்ணிக்கிறேன்?
என்ன தண்ணி ஃபுல்லாகியா?
சரி போதும்.
என்ன திருதுனே திரு.
ஆஹா, வேணாம் வேணாம்.
கொல்ல கொத்தமல்லி.
கொத்தமல்லி எத்தனா?
அப்பா எனக்கு சோறு கொஞ்சம் வேணும். தாய் யூஸ் பண்ணு.
சோ துண்டை சொல்கிறா, இதை வேகப்பட்டு
ஏன் ரவணா?
சோடா.
எதுல?
அரிசி எடுத்தானே சோறு கேட்டுங்கிறோம். ஆ, அவ்வளோதாங்க.
Okay bye, okay bye.
இரு இரு இரு.
கறி எடுத்து போடு பாய்.
என்னது இது? ஆ எத்தேத்துடா.
போடுறா அதில் பச்சை அச்சுறா அது.
அப்படியே சாப்பிட்டேன். கிராம கொஞ்சம் வந்து கூட அதான் நம்மளை விட வழங்கணும்.
கொட்டிட்டுமா கொட்டிட்டுமா?
எங்க கொட்டிட்டுமா?
ஏய் குடா போ, சாப்பிட குட. பாத்தியா? சரி சரி சரிடா பாப்பா குட.
நான்
சரிடா சரிடா.
கல்லு பெண்ணப்பா தூவி விட்டுறலாம்.
ம் எத்தனை?
இந்த பாட்டுக்கு
ம் கீழே போட, கீழே போடுறா.
போதுரா போதுரா, கீழே போடுறா. ஏத்துக்கு பாருதே.
நெருப்பு
ஆனந்த.
வந்துடக்கூடாது சொல்லிட்டு.
கூட வேணாம். அது கண்ணுக்கே தெரியாது பணம்.
பயமா இருக்குது.
கேட்டு விடு பணம் வந்தவே. டேய் போயா என்ன?
இப்படி ஆயிடுச்சு.
அஞ்சு பசங்க காட்டுறதில்ல தரதில்ல.
ஏய் என்ன பார்த்தா போறா? நான் கூட தான் பாக்குறேன். நான் என்ன சொன்னா? என்ன ஏய் என்ன
முதல்ல இவனுங்க
சொன்ன பாப்பா இதா?
என்ன சின்னதா இருந்தா கூட கிஃப்ட்
என்ன நான் பாட்டுமா?
தண்ணி லைட்டாக ஊற்றிப்போம்.
பண்ணிடுறாங்களே.
நான் தான் பாக்கணும். என்ன பண்ணேன் நானு?
என் கூட
ஏத்துச்சா
தம் பிரியாணி,
நான் பார்க்கணும். என்ன சொன்ன அம்மாவா?
என்னது இதுதான்?
தம் பிரியாணி
நான் என்ன சொன்ன அம்மாவா? பாருமா, நானும் காணுமா
விஜயகாந்த்
நல்லா இருந்துச்சு. பாருங்க, தேடி ஒன்று கீரை வாங்க, நல்லா கை கீரை.
படிக்கிறதா?
இது என்ன?
சாப்பாடுன்னா இதுதான் சாப்பாடு.
ம்
எப்பா ஏச்சு போயிடா பயிர் ரொம்ப ஏச்சு சாயா தங்கிட்ட.
மூடி எடுத்துடுறியா?
ம் லைட்டாக
ஏய் சார் மேல இசுத்துக்கு அதை சாஞ்சிரும்.
ம்.
ஆறுனா சரியாக தண்ணி லைட்டாக இருக்குது.
ஆ.
பார்த்தீங்கன்னா தம் பிரியாணி.